Dream வாரியர்ஸ்க்கு நீ ஏற்கனவே கதை அமிச்சனால இந்த கதை அங்கிருந்து போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா?
ஆமா, என்னன்னா நான் கதை கொடுத்தது dream வாரியர்ஸ். இங்க வந்து arun prabhu படம் பண்றாரு. arun prabhu நமக்கு தெரியும், நல்ல அருவி படம் எடுத்திருக்காரு. சரி, நம்ம வந்து ரிலேட்டே பண்ணிக்க முடியல, நம்ம வேற ஒரு இடத்துல கொடுத்தோம், இது இங்க வந்திருக்காது, இதுக்கு அதுக்கு நம்ம சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் தான் இருந்தா. படத்துல வந்து ட்ரீம் வாரியர்ஸ்க்கு வந்து டைட்டில் கார்டுல வந்து thanks சொல்றாங்க.
இப்போ ட்ரீம் வாரியர்ஸ் கிட்ட இருந்து தான் உங்க கதை வந்து போயிருக்குன்றீங்க.
அதனால தான் thanks card போட்டிருக்காங்க. அதுதான் என்னோட குற்றச்சாட்டுமே. எங்களோட கதையை நீங்க படிக்கிறீங்க, உங்க நெட்ஒர்க்ல இருக்க டேரக்டர்ஸ்க்கு வந்து படிச்சவங்க கூட உட்காந்து ஸ்டோரி டிஸ்கஸ் பண்றீங்க. அப்போ ஆப்வியஸா வந்து ஸ்டோரி டிஸ்கஷன்ல வந்துட்டு எங்க கேரக்டர்ஸ் நீங்க எடுக்க மாட்டீங்க, எங்களோட சீன்ஸ் எடுக்க மாட்டீங்க, எங்களோட கான்செப்ட் எடுக்க மாட்டீங்க, எங்களோட பிளாட் எடுக்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? குற்றச்சாட்டு கொடுத்த பிறகு அவர் தரப்புல இருந்து ஒரு பதில் வருது, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டே நான் வந்து இந்த கதையை யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு.
அவங்க எப்போ ஸ்கிரிப்ட் பவுண்ட் பண்ணாங்கன்றது தெரியுமா?
ஆஹ் அதுதான் தெரியல. ஒரு வாரமா நான் பேசிட்டு இருக்கிறேன், அவங்க கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வரல. அதுக்கு அவரு ஒரே ஒரு ஆதாரம் தான் வெளியிடுறாரு.
படம் ரிலீஸ் ஆகி இப்போ ஓடிடில அது போயிட்டு இருக்க நேரத்துல வந்து இது ஏன் இந்த பிரச்சனை இப்போ எடுத்துட்டு வரணும்?
ஒருத்தர் புதுசா வந்து பண்றப்ப அவன் அட்டென்ஷன் சீக்கிங்கா, இவன் வந்து எதுக்காக பண்றான், வேற ஏதாவது வேற ஆஹ் இருக்கு இருக்கு நியாயமா இருக்கும்.
அது எல்லாருக்கும் இருக்குல்ல, ஒரு ஒரு பாயிண்ட் ஒண்ணு இருக்குல்ல.
கரெக்டு, எல்லாமே கரெக்டு சார், கரெக்டு கரெக்டு.
யாராவது ஒருத்தர் இப்ப நீங்க வந்தா கூட சுபாஷ் இவர் யாரு அப்படின்ற மாதிரி உங்களை கவனிப்போம்.
அதை தான் சொல்றேன். இப்போ நீங்க இந்த படத்தை கிளைம் பண்ணுங்க, sakthi thirumgan உங்கள் தான் சொல்லி நீங்க கிளைம் பண்ணுங்க, உங்ககிட்ட என்ன இருக்கு?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
என்ன விஷயம், என்ன பிரச்சனை, எங்க இருந்து ஆரம்பிச்சது இந்த பிரச்சனை?
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பிச்சது, திங்க் பண்ண ஆரம்பிச்சது, வெர்ஷன் இப்போ அடுத்து எடுத்து டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இது ரெஜிஸ்டர் பண்ணுறேன், முறைப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறேன்.
ஓகே,
ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்னு தெரிஞ்ச பிறகு தான் அது எனக்கு அங்கே அக்னாலஜ்மெண்ட்லாம் வந்த பிறகு தான் நான் எல்லாருக்கும் அனுப்புகிறேன். இருபத்தி ரெண்டு ஜூலையில் ரெஜிஸ்டர் பண்ணுறேன், அனுப்பு இருபத்தி ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறேன்.
எந்த வருஷத்துல? இருபத்தி ரெண்டுல. ஓகே.
அதுக்கப்புறம் அது அது இங்கே டைரி நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே கீழே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அனுப்பிச்சிருக்கிறேன்.
ம் ம் ம்
ஸோ எனக்கு க திருப்பி ரெஸ்பான்ஸ் வந்தது, அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தது டுவெண்ட்டி த்ரீ மேல கொடுத்துருக்காங்க, சரிங்களா?
ஓகே
ஸோ அவங்களுக்கு இந்த ஒன்லைன் கேட்டோடனே பிடிச்சிருச்சு, அந்த சினாப்சிஸ் கேட்டோடனே. அது லாஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசி பக்கத்தில் இருக்கும். அவங்க வந்துட்டு இது அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க, எனக்கு வந்து டீட்டெயில்டாக அனுப்பிச்சி விடுன்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு ஒன் ஃபார்ட்டி பேஜஸ் ஸ்கிரிப்ட் எனக்கு அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அவங்கள போய் பார்க்குறேன்.
ஓகே
தொடர்ச்சியாக பேசுகிறாங்க, பேசிகிட்டு இருக்காங்க, டெவலப் பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் கேரக்டர்ஸ் வேணும், இன்னும் கொஞ்சம் சீன்ஸ் வேணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் டெவலப் பண்ணிவிட்டு க ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட் எடுத்து போய் பேசுகிறேன். அப்போ வந்துட்டு நமக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு திருப்பி இந்த புரட்சி தலைவன் தலைவன் ஸ்கிரிப்டை வந்துட்டு ஒரு எட்டு பக்க கதையை எடுத்துட்டு அதையும் எடுத்துகிட்டு இதையும் எடுத்துகிட்டு போயிட்டு சந்துருன்றவர் வந்து அவரோட ஆஃபீஸில் போய் சந்திக்கிறேன். சந்தித்து அந்த டாக்குமெண்ட் கொடுக்க ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ண வச்சாங்க. வெயிட் பண்ண வச்சுட்டு வந்து பார்த்தாங்க. அந்த அந்த டாக்குமெண்ட்டையும் அந்த பவுண்டட் ஸ்கிரிப்டையும் இதையும் கொடுத்துட்டு தெளிவாக அந்த கதையை ரெண்டுத்தையும் விளக்கிட்டு நான் வரேன்.
ஓகே.
ஒரு ஆறு மாதம் இழுத்தடிச்சாங்க. ஆறு மாதம் தொடர்ச்சியாக பேசுகிறோம், இது பண்ணுறோம், இது பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் இல்லைங்க இப்போ நாங்கள் இந்த ஸ்கிரிப்ட் பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் ஸோ கொடுக்கும்போதே வந்துட்டு அது காப்பிரைட்ஸ்லாம் வச்சிருக்கிறேன், எல்லாமே வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லி தான் கொடுத்துட்டு வந்தேன். போயிட்டு நான் அது பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ படம் வந்தோடனே தான் எனக்கு எனக்கு நம்பர் நண்பர் ஒருத்தர் சொன்னார். அவங்கக்கிட்ட நான் தொடர்ச்சியாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பேன் இந்த கதையை பற்றிலாம். அவர் திரைத்துறையில தான் இருக்கார், ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஃப்ரெண்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து நீ சொன்ன மாதிரி பிட்காயின்லாம் வச்சு பண்ணியிருக்காங்களே சுபாஷ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் சொன்னேன், ஓகே பிட்காயின் வந்துட்டு இப்போ பேசு பொருளாக இருக்குது. நான் வந்து அப்பயே பண்ணியிருக்கேன் ஸ்கிரிப்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே நான் அது பிட்காயினை உள்ளே கொண்டு வந்துட்டு பண்ணிட்டு இருந்தேன். பிட்காயின் வந்து யூஸ்வலாக சரி ஓகே வந்திருக்கு, அதனால புதுசாக ஒன்று யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி நான் பெருசாக கண்டுக்கல. ட்ரெய்லர் பார்த்தேன். ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஆன்டகனிஸ்ட் கேரக்டர் காட்டினாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அது நானுமே அதை ரிலேட் பண்ணிக்க முடியல, நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஓடிடியில் படம் வந்து உட்காந்து தெளிவாக பார்க்கும்போது தான் நம்மளோட கதையை, நம்மளை எடுத்து வச்ச காட்சிகள், நம்ம நம்ம கேரக்டர்ஸு எல்லாமே வந்து அதை பேஸ் பண்ணி தான் ஒரு இந்த ஸ்டோரியே டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, முடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் இருக்கும். அவர் வந்து அவர் நினச்சா வந்து இங்கே ஆட்சியை கவுக்கலாம், அங்கே அது பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கும். அவர் நெட்வொர்க் பெரிய நெட்வொர்க் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கேரக்டர்லாம் உள்ளே கொண்டு வந்திருக்காரு. என்னோட கதைகள் எல்லாம் பார்த்துட்டு உள்ளே கொண்டு வந்திருக்கிறத தான் என்னோட குற்றச்சாட்டு. எப்படின்னா, இது நான் குற்றச்சாட்டு கொடுத்த பிறகு அவர் தரப்புலேருந்து ஒரு பதில் வருது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டே நான் வந்து இந்த கதையை யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு.
அவங்க எப்ப ஸ்கிரிப்ட் பவுண்ட் பண்ணாங்கன்றது தெரியுமா?
ஆ அதுதான் தெரியல.
ஓகே.
அதுதான் ஒரு வாரமாக நான் பேசிகிட்டு இருக்கிறேன், அவங்க கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வரல. அதுக்கு அவர் ஒரே ஒரு ஆதாரம் தான் வெளியிடுறாரு. என்ன ஆதாரம்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் யாருக்கோ ஒருத்தருக்கு மெயில் அனுப்பிச்சிருக்காரு. அந்த மெயிலில் அந்த டேட்டு டைம் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஆத்தென்டிகேட்டடாக தான் இருக்குது.
டேட்டு டைம் இருக்குது.
அதில் என்ன இருக்குன்னா, கிட்டோட கேரக்டர் மட்டும் டிஃபைன் பண்ணியிருக்கு.
ம்.
கிட்டோட கேரக்டர் என்னன்னா, கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி போலீஸில் மாட்டிக்கிட்டாரு. போலீஸில் மாட்டிக்கிட்டே இருக்கும்போது ஈவெண்ட்ஸ் அன்ஃபோல்ட் ஆகுது. நிறைய லாபிஸ்ட்டு அவங்க வந்து வராங்க, அவர் அட்டாக் பண்ணுறதுக்கு வராங்க, அவங்க அவர் மேலே குற்றச்சாட்டு கொண்டு வராங்க. அப்போ வந்து போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு வருதுன்னு சொல்லி ஒரு நாலு நாலு வரியில ஒரு சும்மா ஒரு கிளிம்ஸ் மாதிரி தான் அவர் எழுதியிருக்காரு.
ஓகே.
ஸோ இது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு சதுரங்க வேட்டையும் அதே கதை தான். சதுரங்க வேட்டையிலும் அவனும் ஸ்கேம் பண்ணுவான், ஸ்கேம் பண்ணி ஒரே பண்ணுவாங்க. அந்த கேரக்டர் ஸ்கேன் பண்ணிகிட்டே ஸ்கேம் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல போலீஸ் கிட்ட மாட்டும் போது திடீர்னு அப்படியே ஃபேக்ஸ் அவரை பற்றி இது பண்ணும்போது ஃபேக்ஸ் வந்து கொட்டும். ஸோ அப்போ வந்து ஒரு ஒரு ரிவீல் ஆகும், யார் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இங்கேயும் அது ரிவீல் ஆகுது, அவ்வளோதான். அதுதான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இமெயில்னு சொல்லி அவர் கொடுக்குற இதில் வந்து அது மட்டும்தான் இருக்குது.
இப்போ என்ன ஒரு கேள்வியா இருக்குன்னா, இப்போ நீங்க இவ்வளோ விஷயம் ஷேர் பண்றீங்க, இந்த படம் ரிலீஸ் ஆகும்போதே நீங்க இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்துருக்கீங்க.
ம்
ஏன்னா ட்ரெய்லர் வர வரைக்கும் கூட நீங்க நோட் பண்ணியிருக்கீங்க, இந்த படம் வந்து நம்ம சார்ந்த கதையா எழுதுறது, நம்ம எழுதுன கதையா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. படம் ரிலீஸ் ஆகி இப்போ ஓடிடில அது போயிட்டு இருக்க நேரத்துல வந்து இது ஏன் இந்த பிரச்சனை இப்போ எடுத்துட்டு வரணும், என்ன காரணம்? இப்போ இந்த பிரச்சனையை எடுத்துட்டு வர்றதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அதுதான் எனக்கு எல்லாருமே இது ஒரு கேள்வியாக கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
நம்ம எல்லாருமே எல்லா படமும் பார்த்துடுறோமா? ரிலீஸ் ஆகிற எல்லா படமும் பார்த்துடுறோமா?
இல்ல, இப்போ நீங்க சொன்ன ஒரு விஷயம் தான்.
ம் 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 ட்ரெய்லரில் பார்த்து நான் அதுதான் சொல்கிறேன்.
ட்ரெய்லர்ல நான் பார்த்தேன் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க. ட்ரெய்லர்லயே அப்போ நீங்க பார்த்திருக்கீங்க. கரெக்ட்?
ட்ரெய்லரில் வந்து ஆண்டனி ஆண்டகனிஸ் கேரக்டரை காட்டல, இந்த அபயங்கர் கேரக்டர் காட்டியிருப்பாங்கன்னா இல்லை, வெறும் விஜய் ஆண்டனியை மட்டும் ஒரு ரூமில் வச்சு அடிக்கிற மாதிரி இது பண்ணுற மாதிரி, அவன் யார் அவன் யார் அப்படின்னு தான் சொல்லி காட்டியிருப்பாங்க.
ஆ. ஓகே.
ஒரு பர்பஸாக கூட ஒரு சின்னதாக ஸ்ட்ரைக் ஆச்சு.
அப்பவுமே உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆயிருக்குல்ல? அப்ப நீங்க படம் பார்த்திருக்கலாம்ல?
அதுதான் சொல்கிறேனே, இப்போ இரண்டாம் கடைசி உலகம் போரா கடைசி உலக போர்னு கடைசியாக போன வருடம் ஒரு படம் கடம் படம் வந்துச்சு.
ஆமா, கடைசி. ம், ம், ம்.
அது ட்ரெய்லர் பார்க்கும்போதும் வந்து அதுவும் ஒரு பெரிய சப்ஜெக்டாக இருந்துச்சு. பெரிய நான் யோசித்த மாதிரி இந்தியாவில் நடக்கிற ஒரு சப்ஜெக்ட் மாதிரி இருந்துச்சு. நானும் சரி நம்ம படமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தேன்னா இல்லை, எனக்கு டவுட், இந்த ட்ரெய்லர் பார்த்து முடிவு பண்ண முடியாதுங்க.
ஓகே.
இப்போ நான் ட்ரெய்லர் பார்த்தோன்னே நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன் இது பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அப்போ கதை வரலன்னு சொல்லி சொல்லுவாங்க.
இல்ல, என்னோட கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன வச்சு சொல்லும்போது ட்ரெய்லர்ல ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆயிருக்கு. படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல ஓடிடில ரிலீஸ் ஆகி ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட போயிட்டு இருக்க நேரத்துல
இல்லை, ஓடிடி ரிலீஸ் ஆகி பதினஞ்சு நாள் இல்லை, இப்போதான் ஆ அது ரிலீஸ் ஆகிட்டு ரெண்டு நாளில் நான் பார்த்துட்டேன்.
பத்து நாள் கிட்ட பத்து நாள் கிட்ட.
அது ரிலீஸ் ஆ போன வாரத்துக்கு ஒரு அதுக்கு முந்தின வாரத்தில் ஒரு ஃப்ரைடேவோ என்னவோ ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓகே. போன வாரம்.
சண்டே பார்த்துட்டேன் சண்டே பார்த்துட்டேன் நான்.
ஆ, ம். Okay, okay.
இப்போ முன்னாடி மாதிரி இல்லை. அதாவது முன்னாடி எப்படின்னா, நீங்கள் வந்து சினிமாவில் ஓடினா தான் போச்சு, தேட்டரில் ஓடும் ஓடும் ஓடி இருபது நாள் முப்பது நாள் முடிஞ்சுன்னா அது புதைச்சிருவாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
அதுக்கப்புறம் அதுக்கு என்ன இருக்குன்றது பார்த்தீங்கன்னா இப்போ டிவி ரைட்ஸ் இருக்கும் நமக்கு வந்து.
ம், ம்.
அதுக்கப்புறம் தீர்வு கிடையாது. அவன் எல்லாமே அவங்க எல்லாமே சாதிச்சு முடிச்சாச்சு, படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஆடியன்ஸ் பார்த்தாச்சு, முடிஞ்சிச்சு. இப்போ ஓடிடிலே ரிலீஸ் ஆயிருக்கு.
ஓகே.
ஸோ இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயே டேரெக்டாக படமும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால நம்ம எப்போ பார்த்தோன்றது இல்லை, நான் பார்த்துருக்கிறேன், அதுக்கான ஆதாரங்களை சொல்லியிருக்கிறேன்.
ஆ அஃபிஷியலான காப்பிரைட்ஸ் வச்சிருக்கீங்க.
ஆமாம் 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் கொடுத்துருக்கேன்.
எப்போ வாங்குனீங்க இந்த அஃபிஷியலான காப்பிரைட்ஸ்?
நான் கொடுத்ததுக்கான சான்று தான் அந்த டைரி நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ஆ. டைரி. ஓகே.
அது எனக்கு திருப்பி எனக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட் கொடுத்தது வந்து fourth May twenty twenty three
அந்த ஹீரோ யூசஸ் பிட்காயின் வில்லன் பிசினஸ்லாம் நீங்க காப்பிரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கீங்க, அப்படிதானே?
வச்சிருக்கிறேன். அதுதான் அது சீலோட இருக்கு பாருங்க.
ஓகே.
ஸோ இது இந்த மாதிரி ஆதாரங்களை காட்டுறதுனால தான் நான் பேசுறதுக்கு வந்து மதிப்பு கொடுத்து கேட்குறாங்க. ஸோ இன்னொன்று இவ்வளோ நாள் கழிச்சு பேசுகிறேன். இப்போ ஒரு புக்கு, நம்ம புக்குமே கூட புக்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க, நிறைய விஷயம் நடக்கும் உலகத்தில். இப்போ நம்ம ஒரு இடத்துல ஸ்டோரி கொடுக்குறோன்னா தெலுங்குல கூட படம் ரிலீஸ் ஆகலாம், மலையாளத்தில் ரிலீஸ் ஆகலாம். அது நம்ம காதுக்கு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். என்னோட கேள்வி வந்து, நம்ம அறிவுசார் சொத்துரிமைக்காக நம்ம போராடும் போது நம்ம நம்ம கிட்ட எப்போ வேணால் போராடலாம், அது கேட்கறதுக்கு வந்து தப்பு கிடையாது. இதே மாதிரி காப்பிரைட்ஸ் அவங்க வச்சிருக்காங்களா? அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இன்ன வரைக்கும் ஏன் கொடுக்கல? ஏதாவது ஒரு போடலாம்.
டீம் கிட்ட சமீபத்துல பேசுனீங்களா? சக்தி தருமன் டீம் கிட்டயோ இல்ல இயக்குனர் கிட்டயோ?
ஆ யார்கிட்ட?
சம
இயக்குனர்கிட்ட யார்கிட்டையும் பேசலைங்க. நான் ஆக்சுவலாக அவங்க வந்துட்டு நம்ம போய் பேசினா ரெஸ்பாண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏன்னா இது நான் பேசிட்ட பிறகு எனக்கு பேசினேன்.
ஓகே.
நான் இது இதை பற்றி நான் பேசுகிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட திரைத்துறையில் இருக்கிற ந நண்பர்கள்கிட்ட பேசுகிறப்போ ஒன்றும் நடக்காது சுபாஷ், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க, இது இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க? அப்புறம் இது நான் ஃபேஸ்புக்கில் போட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட பேச ஆரம்பிச்சோன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு கனெக்ட் பண்ணுறாங்க. இருகப்பட்டிருக்கு கதை கொடுத்துருக்காரு ஒருத்தர், புருஷோத்தமன் சொல்லிட்டு, அவரும் அலிகேஷன்ஸ் வச்சிருக்காரு இதே ட்ரீம் வாரியர்ஸில், ட்ரீம் ட்ரீம் வாரியர்ஸ் மேலே.
ஓகே.
இன்னொன்று இந்த படம் பார்த்தீங்கன்னா சக்தி திருமகனில் ட்ரீம் வாரியர்ஸ்க்கு thanks card போடுறாங்க.
ட்ரீம் வாரியர்ஸ்க்கு நீங்க ஏற்கனவே கதை அமிச்சனால இந்த கதை அங்கிருந்து போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா?
ஆமாம் ஆ ஆமாம் நீங்கள் கேட்ட கேள்வியில் இன்னொரு ஒரு விஷயம் முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா நான் கதை கொடுத்தது ட்ரீம் வாரியர்ஸ். இங்கே வந்து vijay antony படம் பண்ணுறாரு, arun prabhu படம் பண்ணுறாரு. arun prabhu நமக்கு தெரியும், நல்ல அருவி படம் எடுத்திருக்காரு, வாழ் படம் எடுத்திருக்காரு. சரி, நம்ம வந்து ரிலேட்டே பண்ணிக்க முடியல, நம்ம வேற ஒரு இடத்துல கொடுத்தோம், இது இங்கே வந்திருக்காது, இதுக்கு இதுக்கு நம்ம சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் தான் இருந்தேன். இப்போதான் அந்த படம் வந்து படத்தில் வந்து ட்ரீம் வாரியர்ஸ்க்கு வந்து டைட்டில் கார்டில் வந்து thanks சொல்கிறாங்க. டேரக்டர் வந்து இதை ரிலீஸ் பண்ண உடனே இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே நான் என்னோட நான் யோசிச்சு வச்சிருந்தேன்னு சொல்லி சொன்னா இன்னொருத்தர் வந்து அதை அக்னாலேஜ் பண்ணுறாரு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே கேட்டேன்னு சொல்லிட்டு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூவர், காக்கி டாக்கிஸ்னு உங்களுக்கு தெரியும்.
ம் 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 ம்
ஸோ அதை ரிவ்யூவர் வந்து ட்விட்டரில் வந்துட்டு அதை ஷேர் பண்ணிவிட்டு நான் வந்து இதை வந்துட்டு எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே எனக்கு இந்த கதையை சொல்லியிருக்காருன்னு சொல்லி அவரை வந்து அக்னாலேஜ் பண்ணுறாரு. Which means நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு கிளைம் பண்ணுறேன், இருபத்தொன்னுலேயே எனக்கு தெரியும்னு சொல்லி சொல்கிறார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ட்ரீம் வாரியர்ஸில் ஸ்டோரி டிஸ்கஷனில் இருக்கிறவர், ஸ்டோரி டிஸ்கஷன் குரூப்பில் அந்த டைமில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே அவரே சொல்கிறாரு, நான் சொல்லலை, அதே அந்த ட்வீட்டில் அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கீழே வந்து கேட்குறாங்க, பிரதர் நீங்கள் வந்து அந்த ஸ்டோரி குரூப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா செகண்ட் பார்ட் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருக்கலாமே, இப்படி இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, they have done lot of changes after twenty one அப்படின்றாரு. அப்போ அவர்கிட்ட அவர் சொல்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எனக்கு கதை சொன்னான்ட்டு, அதுதான் ப்ரூஃபாக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் சேஞ்சஸ்னால் அப்போ அந்த சேஞ்சஸ் எப்போ நடந்தது தான் என்னோட கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் கதையை கொடுத்துருக்குறேன், அப்போ அந்த சேஞ்சஸ் என்னோட கதையை பேஸ் பண்ணி நடந்ததா? இது என்னோட குற்றச்சாட்டு. அப்புறம் நீங்கள் எப்படி உங்களோட டேரக்டர்ஸ் கிட்டேயும் ஏன் நாங்கள் அனுப்புகிற கதை ரீட் பண்ணுறவங்களுக்கும் எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க? அது தப்பு இல்லை. எவ்வளோ பேர் க படம் கதைகள் கதைகள் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஒரு ஸ்டோரி டிஸ்கஷன் உங்களோட உங்களோட படத்துக்கு ஒரு படம் த அது இந்த படம் வந்து அவங்களுக்கு பண்ண வேண்டியதாக இந்த படம் ட்ரீம் வாரியர்ஸ் பண் பண்ண வேண்டியதாக இந்த படம் அவர் டேரக்டர் அதை வந்து அவரே பேட்டியில் சொல்கிறாரு, நான் அவங்களுக்காக வெயிட் ட்ரீம் வாரியர்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் நான் வந்துட்டு காலம் தாழ்த்திட்டே போயிட்டு இருந்தனால அவங்களே நீங்கள் போய் வெளியில் போய் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஸோ அதுக்காக தான் thanks card போட்டிருக்காங்க,
ஓகே. இப்போ ட்ரீம் வாரியர்ஸ் கிட்ட இருந்து தான் உங்க கதை வந்து போயிருக்குன்றீங்க.
போயிருக்கு, அதனால தான் thanks card போட்டிருக்காங்க. அதுதான் என்னோட குற்றச்சாட்டுமே.
ஓகே.
அப்போது நீங்கள் நான் எங்களோட கதையை நீங்கள் படிக்கிறீங்க, அப்புறம் உங்களோட உங்களுக்கு உங்கள் நெட்ஒர்க்கில் இருக்கிற டேரக்டர்ஸ்க்கு வந்து படித்தவங்க கூட உட்காந்து ஸ்டோரி டிஸ்கஸ் பண்ணுறீங்க. அப்போ ஆப்வியஸாக வந்து ஸ்டோரி டிஸ்கஷனில் வந்துட்டு எங்கள் கேரக்டர்ஸை நீங்கள் எடுக்க மாட்டீங்க, எங்களோட சீன்ஸ் எடுக்க மாட்டீங்க, எங்களோட கான்செப்ட் எடுக்க மாட்டீங்க, எங்களோட பிளாட் எடுக்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது?
ட்ரீம் வாரியர்ஸ் கிட்ட அபிஷியலாக மெயில் அனுப்பிச்சு இது சம்மந்தமாக பேசுனீங்களா? என்கிட்ட ஃபுல் ரைட்ஸ் ஏன் இன்னும் டிலே பண்ணி டிலே பண்ணிட்டு
இல்லை இல்லை நான் நோட்டீஸ் அனுப்ப போகிறேன், நான் கம்ப்ளைண்ட் தான் பண்ண போகிறேன். நான் ஏன்னா நம்ம மெயில் அனுப்பிச்சு அதை தான் சொன்னேன், புருஷோத்தமன் சொல்லிட்டு இருக்கார்ல, புருஷோத்தமன் மெயில் அனுப்பிச்சிருக்காரு.
என்ன அனுப்பிச்சாங்க?
It's a mere coincidence, உங்கள் கதைக்கும் எங்கள் கதைக்கும் இருக்கிறது அந்த மியர் கோ இன்சிடென்ட்ஸ் சொல்லி ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
ஓ,
நம்ம நம்ம போயிட்டு நியாயமாக நம்ம பேசினா நமக்கு அவ்வளோதான் ரெஸ்பான்ஸ் வரும், சரிங்களா? நான் வந்துட்டு நோட்டீஸ் தான், நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு கேஸ் ஃபைல் பண்ணிவிட்டு அது மூலமாக தான் நான் போக போகிறேன். அதுக்கு தான் வந்து ஆதாரங்களை திரட்டிகிட்டு இருக்கேன். நான் பழைய என்னோடய மெயில்ஸு, கால்ஸு, அவங்கக்கிட்ட பேசின ரெக்கார்டிங் ஏதாவது இருக்கா எல்லாமே அதை வந்து தேடிட்டு இருக்கேன். என்னோடய ஹார்ட் ட்ரைவில், பழைய ஹார்ட் ட்ரைவில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ப்ராப்பராக இன்னுமே கூட அந்த படத்துக்கு ரெண்டு நாலு டைம் ரிப்பீட்டடாக பார்த்துட்டு என்னென்ன இது இதை தாண்டி என்னென்ன விஷயங்கள் உள்ளே கொண்டு வந்திருக்கான்றது எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிவிட்டு ப்ராப்பராக நம்ம ஃபைல் பண்ணும்போதே கரெக்டாக பண்ணணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை பண்ணிவிடுவேன், இந்த வாரத்துக்குள்ளே பண்ணிவிடுவேன்.
ஓகே.
அதை
இதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி அந்த புருஷோத்தமனா இருக்கட்டும், சுபாஷ் ஆகி நீங்களா இருக்கட்டும், கைதி படம் ரிலீஸ் ஆகும்போது இதே மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு. கைதி படம் என்ன அவங்களோட கதை அப்படின்ற மாதிரி இன்னொருத்தர் வந்து அது போட்டு போயிட்டு இருந்துச்சு. ஏன் தமிழ் சினிமா எடுத்தோடனே ஏதாவது ஒரு படம் சக்சஸ்ஃபுல்லா நல்லா போயிட்டு இருந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு செய்திகளும் இந்த மாதிரி இது என்னோட கதைன்றதும் நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? உங்க பாயிண்ட் ஆஃப்ல இருந்து சொல்லுங்க. நீங்க இப்ப கதை எழுதிருக்கீங்க இந்த கதை அப்படின்றீங்க, உங்க பாயிண்ட் ஆஃப்ல இருந்து சொல்லுங்க. இப்ப நான் ஒரு சக்சஸ்ஃபுல் டேரக்டரா, நான் இந்த படத்துக்கு சக்சஸ்ஃபுல்லா டேரக்டரா இருக்கும்போது என்னோட மனநிலை எந்த மாதிரி இருக்கும்? இப்ப நம்ம ஒரு நல்ல படம் கொடுத்துட்டோம் அப்படின்னு மாதிரி இருக்கும். சமீபத்துல எங்க இருந்தோ யாராவது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கதை என்னோடதுன்னு சொல்லும் போது நான் என்ன யோசிப்பேன்?
இப்போ நம்ம நம்ம சமூகத்தில் ஒரு விஷயம் இருக்குது, விக்டிமை வந்து கொஸ்டின் பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா நமக்கு வந்து நம்ம நம்ம வந்து ரொம்ப ஃபெமிலியராக நம்மளை ரிலேட் பண்ணிக்கிறது வந்து ஏற்கனவே முகம் தெரிஞ்சவங்கள தான் நம்மளை ரிலேட் பண்ணிப்போம். ஸோ ஒருத்தர் புதுசாக வந்து பண்ணுறப்ப அவன் அட்டென்ஷன் சீக்கிங்காக இவன் வந்து எதுக்காக பண்ணுறான், வேறு ஏதாவது வேறு ஆ இருக்க இருக்கு நியாயமாக இருக்கும்.
அது எல்லாருக்கும் இருக்குல்ல, ஒரு ஒரு பாயிண்ட் ஒண்ணு இருக்குல்ல.
கரெக்டு, அது எல்லாமே கரெக்டு சார், கரெக்டு கரெக்டு அதை தான் சொல்கிறேன்.
யாராவது ஒருத்தர் இப்ப நீங்க வந்தா கூட சுபாஷ் இவர் யாரு அப்படின்ற மாதிரி உங்களை கவனிப்போம்.
இப்போது எவ்வளோ குற்றச்சாட்டுகள், இப்போ நீங்கள் அந்த படத்தை கிளைம் பண்ணுங்கள், sakthi thirumgan உங்கள் தான் சொல்லி நீங்கள் கிளைம் பண்ணுங்கள், உங்ககிட்ட என்ன இருக்குது? அதை தான் கேள்வி. என்கிட்ட இதெல்லாம் இருக்கிறனால தான் நீங்கள் கூப்பிட்டு வந்து பேசுகிறீங்க, எல்லாரும் வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து டாக்குமெண்ட்ஸு யாராவது இது வரைக்கும் கொடுத்து பேசியிருக்காங்களா? நான் அங்கே கதை சொன்னேன், ஃபோனில் பேசினேன், இது பண்ணேன், என்கிட்ட காப்பிரைட்ஸ் இல்லை, இது இல்லை அப்படின்னு தான் பேசுவாங்க. என்கிட்ட காப்பிரைட்ஸ் இருக்குது, டிஜிட்டல் ரெக்கார்ட்ஸ் இருக்குது, இந்த இமெயில் எனக்கே இந்த டா ஸ்டோரிஸை அனுப்பிச்ச டிஜிட்டல் ரெக்கார்ட்ஸ் இருக்குது, அவங்கக்கிட்ட பேசின விஷயங்கள் இருக்குது, இமெயில்ஸ் இருக்குது. ஸோ இதனால் வந்து நான் நான் இதெல்லாம் இல்லைன்னா நானே பேசிருக்க மாட்டேன். என் என் கதையாகவே இருக்கட்டும், அவங்க நான் நேரடியாக போய் பேசியிருக்கட்டும், சொல்லியிருக்கட்டும், நானே வெளில வந்து பேசியிருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம குரல் எடுபடாதுன்னு எனக்கே தெரியும். ஸோ எனக்கு வந்து நான் இது வந்து ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக தான் நான் இதை செஞ்சேன். ஏன்னா ரிஜிஸ்டர் பண்ணிட்ட பிறகு தான் நான் கொடுக்கவே ஆரம்பித்தேன் இந்த கதையை சர்க்குலேட் பண்ண. ஸோ என்கிட்ட வலுவான ஆதாரம் இருக்கிறனால இல்லை, நான் ஒரு கோமாளி மாதிரி தான் பார்க்கப்படுவேன். கரெக்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருத்தர், அதுதான் சொல்கிறேன், என்கிட்ட ஆதாரம் இல்லைன்னா தான் பிரச்சனை, அப்படி பார்க்கப்படுவேன்றேன்.
அதுதான் சொல்ல வரேன்.
என்கிட்ட ஆதாரம் இருக்குன்றேன். இது மாதிரி ஒரு ஆதாரம் வந்து ஒரு வாரம் ஆச்சு, இமெயிலில் இமெயில் ஸ்னாப்ஷாட்டை எடுத்து போட தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் எடுத்து போகிற போகிறதுக்கு எவ்வளோ நாள் சார் ஆக போகுது? இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து இது மாதிரி போட்டிருக்கேன், இந்த இந்த சீன் இது இது இப்படி இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, நீங்கள் இதெல்லாம் எப்படி பண்ணீங்க, என்ன பண்ணீங்க, எப்போ எடுத்து கொண்டு வந்தீங்க?
சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா முடிஞ்ச பேசல சார். நான் சார் ஏன் சார் நான் நாய்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்க போகிறேன், தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருக்க போகிறேன்.
இல்ல இப்போ இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் நம்ம நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இந்த படம் வந்து தேட்டரில் சேல் ஆயிருச்சு, டிஜிட்டலில் சேல் ஆயிருச்சு, செல் டெலிவிஷனில் சேல் ஆயிருச்சு, ஓடிடியில் சேல் ஆயிருச்சு.
ம்
இதுக்கப்புறம் இந்த இதை பண்ணி என்ன என்ன பண்ண போறீங்க அப்படின்றத எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு.
ஆ சூப்பர் சூப்பர். என்ன பண்ண போறீங்கன்றது வந்து இப்போது அவங்கள முடக்கிறது இல்லை என்னோட நோக்கம். படத்தை முடக்கிறதோ அவங்கள முடக்கிறதோ, அவங்களும் செலவு பண்ணி தான் பண்ணி பணம் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. எனக்கு வந்து எனக்கு கிரெடிட் பேர் கொடுங்க. எனக்கு உங்ககிட்ட இருந்ததுன்னா ஓகே, உங்ககிட்ட இந்த மாதிரி இருந்தது இல்லை, நீங்களே திங்க் பண்ணியிருக்கலாம். சில பேர் சொல்லலாம், நானே நானும் நீங்களும் திங்க் பண்ணது ஒரே மாதிரி இருந்தது, அதனால் வந்துட்டு இது பண்ண சரி ஓகே திங்க் பண்ணியிருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போக போகிறேன். எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, கரெக்டுங்களா? ஸோ பார்க்க போகிறேன், நீங்களும் உங்கள் வேலையை பார்த்துட்டு போகலாம், நான் ஏன் பேசிகிட்டு இருக்க போகிறேன்? ஒரு வேளை நீங்கள் வந்து இது என்ஜாய் பண்ணுறீங்களா, நான் உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுறது, ஸோ திருப்பி திரும்ப படத்தை பற்றி பேசிட்டு இருக்கப்போ ஓடிடியில் நல்லா போகும். அவர் சார் வந்து ப்ரொடியூசர் சார் வந்து vijay antony சார் ரீல்ஸ் போடுறாரு பாருங்கன்னு சொல்லிட்டு, நான் கம்ப்ளைண்ட் பண்ண பிறகு எல்லாம் மீடியாவில் பேச ஆரம்பித்த பிறகு ஓடிடியில் வந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி கூட அந்த ரீல்ஸ் இல்லை. ஸோ நான் அதுதான் கேட்குறேன். அப்போ வந்து இதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஓகே, நமக்கு வெளிச்சம் கிடச்சிருக்கு, பேசு பேசு பொருளாக இருக்குது நம்ம படம்னு சொல்லிட்டு அதனால காலம் தாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆதாரம் ஆதாரம் கொடுத்துட்டு நான் என் வேலையை பார்க்க போகிறேன், அவ்வளோதான். அதுதான் என்னோட வாதம்.
ஒரு படத்துக்காக யோசிக்கிறீங்க.
ஆ
உங்ககிட்ட நீங்க நினைச்சா நிறைய படங்கள் பண்ணலாம், நிறைய விஷயம் பண்ணலாம்.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
என்னோட என்னோட தனிப்பட்ட கருத்து என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கப்புறம் உங்களுக்கு இதன் மூலமா எந்த ரிசல்ட்டும் கிடைக்க போறது கிடையாது, எந்த பணமும் கிடைக்க போறது கிடையாது, எந்த அக்னாலஜ்மெண்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போறது கிடையாதுன்றது என் என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது.
அப்படி என்ன சொல்கிறீங்க?
ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி இதுக்கப்புறம் கிரெடிட்ஸ் நீங்க எங்க வாங்க போறீங்கன்றது எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, எனக்கு தனிப்பட்ட முறையில நான் சொல்றேன்.
நிஜமா சொல்கிறீங்க? ஆ
அண்ட் அதை தாண்டி இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் என்னதான் இருந்தாலும், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ கைதி படத்துல இருந்து நிறைய இயக்குனர்கள் அவங்களோட கதையை வச்சுட்டு இருக்காங்க. உங்ககிட்ட எல்லா அஃபிஷியலான ரைட்ஸும் இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கலாம். எல்லாரும் சரி, எங்களை எல்லாரோட கருத்தும் என்னவா இருக்குன்னா, இது சுபாஷ்னா யாருன்றது வெளியே தெரியக்கூடாதுன்றதை தாண்டி உங்க கதை யாருன்றது வெளியே தெரியணும்னு நாங்க ஆசைப்படுறோம். நாளடைவில் இது நீங்க அடுத்தடுத்து என்ன படங்கள் பண்ணாலும், முன்கூட்டியே என்ன விஷயம் பண்ணாலும் சீக்கிரமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்க சார்பா
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போது இந்த மாதிரி இது ஒரு நீங்கள் தோற்று போனவங்க இல்லை கிளைம் பண்ணிட்டு யாரும் வெளி வெளிச்சத்துக்கு வராதவங்க பற்றி சொன்னீங்க. கிளைம் பண்ணி வெளியில் வந்தவங்க நிறைய பேர். அருண்கோபி சார் இருக்கார், அது மாதிரி சர்க்காருக்கு கிளைம் பண்ணி வாங்கியிருக்காங்க.
இருக்குது.
நிறைய படத்துக்கு வந்து கிளைம் பண்ணி கிரெடிட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அது வந்து இல்லைன்னு சொல்லி இப்போ ரமணா படம் டேரக்டருக்கு விஜயகாந்த் சார் ஒரு படம் கொடுத்தாரு.
ம்
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நமக்கு நடக்கும். அது போராட்டத்தோட ரிசல்ட் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும்.
கண்டிப்பா நல்லதே நடக்கும் பிரதர். அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணால் அதுக்கு என்னோட சார்பாக பிகைன் டாக்கி சார்பாக வாழ்த்துக்கள். Thank you brother, thank you so much.
Thank you thank you.